Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வள்ளலார் மிஷன் திருவண்ணாமலையிலிருந்து சாது ஜானகிராமன் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில வள்ளலாருடைய மருத்துவ குறிப்புல கண்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான மூலிகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருட்பெருஞ்சோதி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில வள்ளலார் அவர்கள் அருளிய மூலிகை மருத்துவம் குறித்து நிறைய குறிப்புகள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு இந்த கண் சார்ந்த நோய்களுக்கு தனியா மருத்துவ முறைகளே வந்து வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா. இப்போ என்னன்னா, சித்தர்கள் நம்மளுடைய சித்த வைத்தியம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம். சித்த வைத்தியம், இயற்கை வைத்தியம், நாட்டு வைத்தியம், மரபு வைத்தியம் அல்லது ட்ரெடிஷ்னல் மெடிசன் சொல்லுவாங்க. இது இந்தியா முழுவதும் இது ஆயுர்வேதத்தையும் சொல்லிக்கிறாங்க, நம்ம சித்த வைத்தியம் சொல்லிக்கிறோம். இதுல வந்து மொத்த நோய்கள் உலகத்துல எவ்வளோ நோய் இருக்கு அப்படின்னு ஒரு அட்டவணை போடும்போது நாலாயிரத்தி சொச்ச நோய் சொல்றாங்க. இடத்துல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறு நோய்கள் இருக்கு. அதுல நாலாயிரம் நோய்கள் மனிதனுக்கு மட்டுமே இருக்கு சொல்றாங்க. மீதி நோய்கள் மனிதனை அண்டி வாழக்கூடிய மிருகங்களுக்கு. மித்தபடி காடுகள் இருக்கிற மிருகங்கள்லாம் தன் நோயை தானே சரி பண்ணக்கூடியது. அதுல உடல்ல நம்ம ஆயிரம் நோய்கள் இருந்தாலும் உடல்ல எது முக்கியம் அப்படின்னா எஞ்சான உடம்புக்கு சிரசு பிரதானம். அதாவது எஞ்சான அப்படின்னா அவங்கவங்க கையில எட்டு ஜான் தான் இருக்கும் உடம்பு. இப்போ உங்க கையில நீங்க அளந்தீங்கன்னா தலை வரைக்கும் எட்டு ஜான் இருக்கும். அதான் என் ஜான் உடம்புக்கு தலை த அதாவது தலை இல்லாத முண்டம் என்ன இருக்கு? அப்போ உடம்புல எது அழகுனா தலை. அந்த தலையிலையும் ஐம்புலங்கள் இருக்கு. கண்கள், காது, மூக்கு, நாக்கு. நாக்கு ரெண்டு தொழில் பண்ணும், ருசிக்கும் பேசும். அதுலயும் சிறப்பு புலன் எது? கண்ணு தான். இப்போ இறைவனை பார்க்க வேண்டும்னாலும் கண்ணால தானே பார்க்கிறோம், கண்ணால பார்க்கிறோம், எல்லாமே கண்கள் தான். ஆனா இந்த கண்ணை நம்ம பாதுகாக்கிறோமா அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்படி ஒரு ஒரு உறுப்புகளும் தேய்மானம் அடையும், அதுக்கும் வயசாகும், அதுவும் தேய்மானம் அடைஞ்சு அழுக்க செல்களை இறக்கும் பொழுது நமக்கு என்ன, கண்ணில் புரை விழுகும், கண் தூர பார்வை, கெட்ட பார்வை, கண் எரிச்சல். இன்னொன்று சொல்ல போனா நம்ம பெரியவங்க அழகாக சொல்லிக்கிறாங்க, இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே உடல் உள்ள இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளோட கனெக்ஷன். இந்த கண்ணு இருக்கு இல்லைங்களா, கண்ணு உள்ள இருக்கிற கல்லீரலோட தொடர்புடையது. நீங்க குடிச்சாங்கன்னா கண்ணு சிவப்பா இருக்கும், கண்ணில் போலீஸ் டார்ச் லைட் அடிச்சு பார்ப்பாங்க, கண்ணு அவன் கூசும். காது பார்த்தீங்கன்னா நம்மளோட கிட்னியோட தொடர்புடையது. நம்மளுடைய மூக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளோட நுரையீரலோட தொடர்புடையது. நம்ம நாக்கு இருக்கு இல்லைங்களா, நம்மளோட இருதயத்தோட தொடர்புடையது. அந்த வகையில கல்லீரல் ஆரோக்கியமா இருந்தா கண்ணு நல்லா இருக்கும். கண்ணு நல்லா இருந்தா உங்களுக்கு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக தான் வள்ளல் பெருமான் கரிசலாங்கண்ணி பொன்னாங்கண்ணி அதிகமா சொல்லுவார். அப்ப ஆரோக்கியமான கல்லீரல் இருந்தா கண்ணு நல்லா இருக்கும். சரி, இப்ப கண்ணை புறத்துல இருந்து எப்படி சரி பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா கண்ணுக்கு வேலை முந்தி ஏற்கனவே நிறைய இருந்தது, இப்ப நம்ம எல்லாருக்கும் அதிகமாயிடுச்சு. காரணம் மொபைல் ஃபோன். இப்ப நம்ம கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியல, ஒரு வேலை முடிஞ்சோடனே அதை எடுத்து பார்க்குறோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு ஃபோன்லேயே ஹிஸ்ட்ரி வந்தது, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஃபோன் பார்க்குறோம் நம்மளே பார்த்துக்கலாம். ஹவர்ஸ் கணக்குல பார்க்குறோம். பார்க்கும்போது அதோட அல்ட்ரா வை லைட் உள்ள போய் அந்த கண்கள் பிரச்சனை அதிகமா இருக்கு. அப்ப எப்படி கண்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து கண்களுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கணும். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க பயன்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அது ஓய்வு கொடுத்தாதான் அது வந்து தானே ரெஜுவனேட் பண்ணிக்கணும். ஆனா ஒரு வயதுக்கு மேல, ஒரு நாற்பது வயதுக்கு மேல தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்றது இந்த உடம்புக்கு என்னன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ரெஜுவனேஷன் சொல்லுவாங்க, ஆட்டோ இம்யூன் ஒரு ஆட்டோ ரெஜுவனேட்லாம் குறைஞ்சிரும். அப்ப என்ன பண்ணாங்க வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, நான்கு நாளைக்கு ஒரு விசை கண்களுக்கு மை போடணுன்றார். இப்ப நம்ம கண்களுக்கு மை போடணும் என்ன என்ன சொல்லுவோம், கண்ணுக்கு பெண்ணு தானே மை போடுவாங்க, ஆண்கள் ஏன் மை போடணுன்றோம். முத இன்னைக்கு மை போடுறதுனாலே நம்ம என்ன சொல்றோம், அழகுக்குன்னு மட்டும், அழகுக்கும் பயன்படுத்துறோம், நம்ம அழகுக்கும் பயன்படுத்தணும். அதுல ஒரு மருத்துவமும் இருந்தது. கண்கள் மை எதுல செய்யப்பட்டதுன்னா இன்னைக்கு நமக்கு ரசாயனத்துல செய்யறோம். உண்மையிலே செய்யப்பட்டது எதுல அப்படின்னா அத்தி அத்தி மை, அத்தி பால்ல மை செஞ்சிருக்காங்க. அடுத்து கரிசலாங்கண்ணியை எரிச்சு அந்த மை செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில ஏதாவது ஒரு மூலிகை மையை நான்கு நாளைக்கு ஒரு முறை கண்களுக்கு ஆண் பெண் யாரா இருந்தாலும் போடணும். ஸோ நம்ம வள்ளலார் வைத்தியத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு மையெல்லாம் செஞ்சு நம்ம கொடுக்குறோம் மக்களுக்கு. இப்போ ஆண் பெண் யாரா இருந்தாலும் கண்களுக்கு மை போடலாம். அடுத்தபடியாக என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியத்தில் ஒரு மருந்து இருக்கு, ஆயுர்வேதத்தில் ஒரு மருந்து இருக்கு. இது எல்லாமே இன்னைக்கு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்குது. சித்த வைத்தியத்துல பெரும்பாலும் என்ன பயன்படுத்துவாங்கன்னா நேத்திர பூண்டு தைலம். நேத்திர பூடு அப்படின்றது உடனே நீங்க பூண்டுனா கார்லிக் நினைச்சுக்காதீங்க, புல் பூண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு படர்ந்து இருக்கக்கூடிய புல், அடுத்த நிலை புல் மாதிரி படர்ந்திருக்கும், அதுல சிறு சிறு இலைகள் வந்திருக்கும். அந்த வகையில ஒரு மூலிகை இருக்கு, அதுக்கு பேர் நேத்திர பூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இலையை எடுத்துட்டு வந்து செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஏப்ரல் மே வெயில் காலம் வரும். அப்ப அக்னி நட்சத்திரம்னு ஒரு வெயில், நல்லா மண்டையை புழக்கிற மாதிரி வெயில் இருக்கும். அந்த வெயில் அடிக்கும் போது சித்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காப்பர் பாத்திரம் எடுத்துக்கணும். அந்த காப்பர் பாத்திரம் எடுத்து செக்கில் ஊற்றிய நல்லெண்ணெய் போட்டு இந்த நேத்திர பூண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையை பறித்து சுத்தம் செய்து அதை அந்த எண்ணெயில போட்டு நல்லா நேரடியா சூரிய வெயில்ல வைக்கணும். அதுக்கு மேல ஒரு கண்ணாடி வச்சுட்டீங்கன்னா சூரிய புடம்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா அந்த பேசாம அடுப்புல போட்டு காய்ச்சிட்டாலே அந்த சாறு வந்துருமே அப்படின்னா, கண்களில் பயன்படுத்தக்கூடிய இதை குக் பண்ணதை கண்ணுக்கு போடக்கூடாது. இப்போ அந்த எண்ணெய் நீங்க பாயில் பண்ணிட்டீங்கன்னா கண்ணுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதை உணர்ந்த சித்தர்கள் பாருங்க, அந்த சார்ந்த எண்ணெய்க்குள்ள இறங்கணும். நல்லெண்ணெய் கண்களுக்கு விடுவதுன்ற ஒரு பழக்கம் கிராமத்துல இருக்கு. நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா கண்ணுக்கு எண்ணெய் கட்டுதுன்னு சொல்லுவாங்க. நீ கிராமத்துல போனீங்கன்னா இப்படி எண்ணெயை கண்ணை திறந்து எண்ணெய் விட்டு இப்படி தேய்ப்பாங்க. அந்த பழக்கம்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. அப்படி இருந்த போதெல்லாம் பாட்டியும் ஒரு கண்ணாடி போடாம இருந்தது. எண்ணெய் தேய்ச்சி குடிக்கிற பழக்கத்தையும் கண்களுக்கு எண்ணெய் கட்டுதலையும் என்னைக்கு விட்டோமோ அன்னைக்கு உடம்புல எல்லா நோயும் வந்தது.
அந்த வகையில கண்களுக்கு எண்ணெய் கட்டுதல்னு ஒரு பழக்கம் இருந்தது, சுத்தமான நல்லெண்ணெயில. அந்த நல்லெண்ணெயில என்ன பண்றாரு, இந்த நேத்திரப்பூண்டுன்ற மூலிகை போட்டு சூரிய புடம்னு சொல்லுவாங்க. சூரிய புடத்துல இருக்க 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 அந்த அதிகமான வெயில்ல எண்ணெய் சூடேறி சூரிய புடம்னு பேர் அது பேர். அதுல அந்த மூலிகை சார்ந்து எண்ணெய்க்குள்ள இறங்கிடும். பிளஸ் காப்பர் பாத்திரத்துல இருக்கும்போது அதுவும் சேர்ந்து வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு அந்த எண்ணெய் தயாராயிரும். அந்த அக்னி நட்சத்திரம் முழுவதும் இருந்து அந்த இலை வந்து நெருப்புல பொரிச்சு எடுத்து அப்படி இருக்கும், ஒரு பாயில்டு, அதாவது ஆயில்ல பொரிச்சு எடுத்து அப்படி கருவேப்பிலை போயிடும், அந்த மாதிரி ஆயிரும். அப்புறம் எடுத்து ஆற வச்சிருவாங்க. அப்படியே அப்படியே ஆற வச்சு அதை பழசாக்கி அப்புறம் வடிச்சு நான்கு நாளைக்கு ஒரு விசை, சூரிய உதயத்திற்கு முன்பு அல்லது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் கண்கள்ல ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டீங்கன்னா நல்லா எரியும். எரியும் பொழுது கண்கள் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற ஒரு கொழுப்பு, இப்ப கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, என்னடா கொழுப்பு கண்ணை மறைக்குதா, அதை தான் வந்து பொற விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, பொற உரிச்சிட்டு வந்தேன்னு சொல்றாங்க இல்லைங்களா. சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா உங்க உடம்புல ஜீரணம் குறைய குறைய கொழுப்பு வந்து லிவர்ல படியும், ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. இங்க படிய படிய இங்கேயும் படியும். அப்போ ஜீரணம் ஒழுங்கா நடந்து ஃபேட்டி லிவர் இஷ்யூஸ் இல்லைன்னா கண்ணு நல்லா இருக்கும். அப்போ வெளியே இருந்து எக்ஸ்டர்னலாக போடும்போது அந்த பொறையையே அது உரிச்சு எடுத்துரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் தலையில துர்நீர் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே எடுத்துரும். அதனால நான்கு நாளைக்கு ஒரு முறை நீங்க வந்து நேத்திரப்பூண்டு தைலம் சித்த வைத்தியத்துல போடலாம். இன்னொன்று மார்க்கெட்ல ஆயுர்வேதிக் கடைகள் அவைலபிளா இருக்கு. அதுக்கு பேர் வந்து இளநீர் குழம்புன்னு சொல்லுவாங்க. கார குழம்பு வெங்காய குழம்புல இல்ல, இளநீர் குழம்பு. ஸோ இளநீரை பயன்படுத்தி ஆயுர்வேத முறையில் ஒரு மருந்து செய்யறாங்க. கேரளாவில் இன்றும் பயன்பாடுல இருக்கு கிராமத்துல. நம்ம நிறைய மறந்துட்டோம் இல்லைங்களா, நம்மளோட மரபு ட்ரெடிஷன் நிறைய மறந்த மாதிரி ஓரளவுக்கு கேரளாக்காரங்க ஆயுர்வேதத்தை காப்பாற்றி வச்சிருக்காங்க. அந்த வகையில கிராமங்களில் போனீங்கன்னா பாட்டி இடுப்புலேயே வச்சிருக்கோம். காலையில் நானே பார்த்திருக்கேன், வெளியே வந்தோடனே அவங்க காலைல வெள்ளனை எந்திரிப்பாங்க, எழுந்திரிச்சு வந்தோடனே பல்ல விளக்கிட்டு இந்த இதை அப்படி எடுத்து கண்ணில் போட்டு இப்படி இப்படி சிமிட்டுவாங்க, நீர் வடியும், கண்ணை கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஆயுர்வேதத்தில் நேத்திர பூண்டு, அதாவது இளநீர் குழம்பை பயன்படுத்தலாம். ஸோ எந்த வகையிலையாவது இந்த கண்களை பத்திரமாக பார்த்துக்கொள்ளணும். செய்யும் போது கண் சம்பந்தமான நோய்களிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். ஸோ இந்த வகையில நமக்கு வைத்திய முறைகள் சொல்றாங்க. அதோட பிளஸ் வந்து கல்லீரலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரைகளை உணவுல தொடர்ந்து சேர்த்து வந்தாலே போதும், கண் சம்பந்தமான நோய்கள் வருவதிலிருந்து காப்பாற்றிக்கலாம் நம்ம.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில கண் நமக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், அதை காப்பாத்துறதுக்கு வள்ளலார் அவர்கள் என்ன மாதிரியான மருத்துவ முறைகள், குறிப்புகள் கொடுத்திருக்காரு, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி. அருட்பெருஞ்சோதிமா.